வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நிசம் எசக்கல் எழுதின அ மார்னிங் ப்ரேயர் இந்த போமுடைய சம்மரியை பார்க்கலாம் வாங்க. இந்த போமை வந்து நம்ம வந்து ஒரு ரிஃப்ளெக்டிவ் அண்ட் இன்ட்ராஸ்பெக்டிவ் போம்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து மனித வாழ்க்கையிலையும் அவங்களுடைய தெய்வ நம்பிக்கையிலையும் அப்புறம் வாழ்க்கைனா என்ன அப்படின்ற கேள்விகள்லாம் அடிப்படையாக வச்சு தான் எழுதியிருக்கு. இதை அவர் ஃப்ரீ வேர்ஸில் எழுதியிருக்காரு. ஒருத்தர் வந்து ஒரு கடவுள்கிட்ட பேசுகிற மாதிரியே அந்த பேச்சில் வந்து அவருக்கு இருக்கிற டவுட்ஸு, அவருடைய நம்பிக்கை, அவருக்கு வந்து எப்படி கடவுளோடு வந்து நம்ம இணக்கமாக அவரோட சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணம், இதையெல்லாம் பிரதிபலிக்கிற மாதிரி தான் எழுதியிருக்காரு. இவர் வந்து நேரடியாகவே வந்து அந்த டிவைனா கடவுளை வந்து அவர் வந்து நேராகவே பேசுகிறாரு. அது மாத்திரம் இல்லாமல் அந்த பேச்சு மூலமாகவே நமக்கு தெரியுது அவளுக்கு எவ்வளோ ஆசையாக இருக்குது கடவுளோடு நம்ம வந்து நெருங்கி இருக்கணும், அவரோட டைரெக்டாக ஒரு கனெக்ஷனில் இருக்கணும் அப்படின்றது. அப்போ அவர் கேட்குறாரு, நம்மளுடைய பிரார்த்தனைனா என்ன, தினமும் அந்த பிரார்த்தனை செய்யறதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அது மூலமாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, பிரார்த்தனை வந்து நமக்கு வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியாக இருக்கும், ஒரு புரிதல் இருக்கும். வாழ்க்கைன்றதே வந்து எதிர்பாராத ஒரு நடப்புகள் இருக்கிறது தான், ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா. எதையுமே நம்ம சொல்ல முடியாது, நாளைக்கு எது நடக்கும், அடுத்த நிமிஷம் எது நடக்கும்னு கூட சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த அர்த்தத்தை நமக்கு புரிய வைக்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை தான் அப்படின்றாரு. இதை வந்து ரொம்ப அழகாக வந்து ஒரு வாழ்க்கையில் நிகழக்கூடிய தினசரி நடவடிக்கைகள் மூலமாக அவர் வந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்படி சொல்லும் போது நம்மளுக்கும் வந்து நம்ம படிக்கிறவங்களுக்கும் வந்து இந்த வாழ்க்கையில் நம்ம வாழறதுக்கான அர்த்தம் என்னன்றது கொஞ்சம் புரிஞ்ச மாதிரியே வருது. அதே சமயத்தில் வந்து தினம் தினம் நம்ம வந்து இந்த கடவுளோட நம்ம தொடர்பு ஏற்படுத்திக்கிறோம் இல்லையா, அது வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு தருணம் அப்படின்றதும் நமக்கு விளங்குது. ஏன்னா அவர் நிறைய சந்தேகங்களை கேட்குறாரு. அதே மாதிரி கடவுளுடைய ப்ரெசன்ஸ் நமக்கு வந்து எப்படி தெரியுது, நம்ம பிரார்த்தனை கடவுள் வந்து கேட்குறாரா இல்லையா எப்படி தெரியுது, அதோடைய இம்பேக்ட் அது நம்ம மேலே எப்படி வந்து நமக்கு வந்து அதை உணர முடியுது அப்படின்றது எல்லாமே வந்து இந்த பாடல் மூலமாக அவர் வெளிப்படுத்துகிறாரு. அது மாத்திரம் இல்லாமல் அது பாட்டு போக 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 இவரோட ஆட்டிடியூடும் தெரியுது. ஏன்னா வந்து இவர் ஒத்துக்கிறாரு, ஆமாம் மனித அறிவுக்குன்னு எட்டின விஷயங்கள் ஓரளவுக்கு தான், மனித அறிவுக்கு எட்டாத விஷயங்கள் இன்னும் நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறது வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்தாலும் நம்ம வந்து கடவுள் கையில் வந்து நம்மளை முழுசாக ஒப்படைக்கும் போது அந்த மனித வாழ்க்கையோட அர்த்தம் நமக்கு இன்னும் கூட தெளிவாக புரிப்படும். ரெண்டாவது வந்து நம்ம அதை ஒத்துக்கும் போது, ஆமாம் கடவுள் இருக்கார், அவர் காட்டுற வழியில தான் நம்ம வாழ்க்கை போயின்னு இருக்குன்னு சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த மேற்றம் இறக்கம், துக்கம், சந்தோஷம் எல்லாத்தையும் வந்து ஒரே பக்குவத்தில் நம்மளால் எடுத்துக்க முடியும் அப்படின்னு கூட அவர் வந்து எடுத்து சொல்கிறாரு. இதில் வந்து நிறைய கல்ச்சுரல் அண்ட் ரிலீஜியஸ் ரெஃபரன்ஸ் எல்லாம் அவர் எழுதியிருக்காரு. ஹிந்துசம், கிறிஸ்டியானிட்டி, அப்புறம் மற்ற ஸ்பிரிச்சுவல் ட்ரெடிஷன்ஸ்லேருந்தும் அவர் வந்து நிறைய விஷயங்களை இங்கே சொல்கிறாரு. அதாவது வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு தாக்கம் இருக்கும் இல்லையா, இந்த வாழ்க்கையில் நமக்கு வந்து கடவுளோட ஒரு கனெக்ஷன் இருக்கணும்னு, அது எந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து தனக்காக மட்டுமே அவர் கேட்காம இந்த சமுதாயத்துக்கும் கேட்குற மாதிரி சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களையும் அவர் இங்கே கொண்டு வராரு. அதே சமயத்தில் நம்ம பிரார்த்தனைன்றது இந்த உலகத்தில் எல்லாருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பு வந்து நம்மளுடைய நல்ல ஒரு வாழ்க்கைக்கு, ஒரு வெல்பீயிங் ஆஃப் the வேர்ல்டுக்கு அது இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை இங்கே வெளிப்படுத்துகிறாரு. அது மாத்திரம் இல்லாமல் ஒரு பிரார்த்தனைன்றது பர்சனலாக மாத்திரம் இல்லாமல் நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அதே சமயத்தில் மற்ற மனிதர்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நம்மளும் வந்து புரிஞ்சிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறாரு. இதில் நிறைய இமேஜரி, சென்சரி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே அவர் எழுதியிருக்காரு. அதுக்கு காரணம் அவர் வந்து நம்ம கூட இருக்கக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியும் ரெவரன்ஸையும் வந்து நம்ம வந்து அதை உணரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான். அதே சமயத்தில் அவர் வந்து எல்லாருமே இதை படிக்கிறவங்க அவங்கவுங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி, அவங்கவுங்களுடைய பிரார்த்தனை அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமாக வாய்ந்தது அப்படின்றத புரிஞ்சிக்க முடியும் அப்படின்றதும் இந்த போயம் படிக்கும்போது நம்மளுக்கு புரியுது. கடைசி ஸ்டான்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட ரொம்ப நன்றியோடு அவர் வந்து வெளிப்படுத்துகிறாரு. சின்ன சின்ன சந்தோஷம்னா ஒரு சாப்பாடோடைய ருசி, குழந்தையோடைய சிரிப்பு, இதெல்லாம் வந்து கடவுள் கொடுத்த அருள் தான் அப்படின்றது அவருக்கு புரியுது. எல்லாமே வந்து ஒரு வகையான பிரார்த்தனை தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதே சமயத்தில் நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதங்களை சின்னதாகவும் இருக்கலாம், பெருசாகவும் இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில் நம்ம கிடைக்கிற எல்லாத்தையுமே வந்து நம்ம முக்கியமாக எடுத்துக்கணும், அதை நல்லா அனுபவிக்கணும், கடவுள் நமக்கு கொடுத்தது அப்படின்றத உணரணும் அப்படின்றத இங்கே அவர் வெளிப்படுத்துகிறாரு. இந்த போமே பார்த்தீங்கன்னா தினந்தோறும் நம்ம கூடிய நிகழ்வுகள் அது வந்து எப்படி கடவுளோட அனுகிரகத்தில் நடக்குது அப்படின்றதான் சொல்லியிருக்காரு. இதில் நிறையா வந்து இமேஜரி, அப்புறம் தீமேட்டிக் டெப்த்தெல்லாம் நிறையா இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் அவர் வந்து எல்லாருமே படிக்கிற எல்லாருமே அவங்கவுங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லேண்ட்ஸ்கேப்லேயும் அவங்கவுங்களுடைய தேடல்களுக்கு ஒரு அர்த்தத்தையும் வந்து கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி தான் அந்த பாடல் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கும் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.